பசங்க
ஹாய்.
ஓம் நம சிவாய சிவாய நமோ.
என்னப்பா?
ஓம் நம சிவாய சிவாய நமோ.
என்ன? ஆ சரி, எடுத்துக்கங்க, ஃபோன் பண்ணுறோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதன் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஏகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகனநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகண்டம் தமிழ் வெல்க, புறத்தார்க்கு தெய்வங்கள் புகழல் வெல்க, பரம் புரிவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க, திறம் புரிவார் ஓங்குவிக்கும் தீரூர் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி, சிவனவன் என் சிந்தனையுள் நின்றதனால் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் மோழ உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டவன் இல்லா கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறவெல்லாம் நின்றாதனை நின் பெருந்துயில் உள்ளாய் என என் புகழ் மாதம் தருவேன்.
கோமதி. இன்னைக்கும் பௌர்ணமி இல்லை?
புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய் தேவராய் சொல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறக்கிணைந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீழ்ந்தேன் தூய என்னுள்ள ஓங்காரமணிந்த மெய்யாய் விமலா விடைப்பாக வேதங்கள் அறியாயன ஓங்கி ஆழ்ந்த அருங்கண்ணியனை மெய்யாய் தனியாய் ஞானமாய் விமலமே பொய்யாய் எல்லாம் புகழ வந்தது மெய்ஞானமாகியே நின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம் தன்னை மெய்ஞான இல்லாத இன்பப் பெருமானே மெய்ஞானம் தன்னை அருள்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அருள் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய். நாற்றத்தின் நெறியாய் நெறியாய் மணியாய் மாற்றமான் கழிகின்ற மறையோனை கரந்த பாங்கன் மலருணை கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் பிறந்து நின்று இறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே, இறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்கள் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் பெருமான் வல்வினை தன்னை மறைந்திட மூடி ஆய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழுவழுக்கு மூடி மலர்ந்தோர் ஒன்பது வாய் குடை மலர்ந்த உலகெங்கும் தந்தனை எரிய இலங்கு மலராய் மாலா உலகில் கலந்த அன்பாகி கலந்து அன்பாகி கலந்துள்ளோகம் அளந்தான் இல்லாத திரியற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தவை நீர்கழல் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியார்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற மலர்ந்த மலர்ச்சுடரே. வேதனை நாவுடை சிவபுரனை பாசமாய் பற்றறுக்கும் வாரிக்கும் ஆரியனை நேச அருள் புரி எங்கள்
இன்னொரு ஆட்டி போடு.
பேராத நின்ற பெருமை பெருங்கருணை பேரானை ஆராதமுமே அளவில்லா பெருமானை போகாத உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானை போகாத உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானை நீரால் உருக்கிய நாருயிராய் நின்றானை இன்ப துன்பமும் இல்லானை உள்ளானை அன்பர்க்கு அன்பனை ஆவையுமாய் அல்லமுமாய் ஜோதி அனைத்தும் தொண்டாய் பெருமணி ஆதிய நிரந்தம் அருள்வாய் கல்லாய் ஏற்ற நிலையை ஆட்கொண்ட எந்தை பெருமானை கூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வாய் கண்கருத்தி நோக்கரிய நோக்கி நுணுக்கரிய நுண்ணுணர்வு போக்கும் வரவு உணர்வு எல்லா உண்மையை காக்கும் என் காவலனை காண்கரிய பேரொளி ஆகின்ற வெள்ளமே அத்தாய் காகின்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாவையகத்தில் வெவ்வேறு அகந்தையும் தேற்றனை தேற்ற தெளிவனை சிந்தையுள் ஊற்றானை உன்னார் அமுதையுடையானை வேற்று விகரா விடை குழம்பினும் கிடப்பாற்றே மணியாரணி என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கைக்கு மெய்ஞானார் வீட்டு வந்து வினை பிறவி சாராமை கள்ள புறக்குழம்பு கட்டழித்த வல்லானை நல்ல நட்பன் பயின்றால் நாதனை தில்லையில் கூத்த தென்பாண்டி நாட்டானை அல்லல் பிறவியற்பானை உனை சொல்லதற்கரியன சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிகள் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எழுவாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, தென்னாடமுதை கடலே போற்றி, காவாய் கடல் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
என்னப்பா எங்கப்பா இது?
ஓம் சரபேஸ்வராய நம.
சரி, உக்காந்து உக்காந்து மடி மேலே போடுங்க.
அம்மா அப்படி வந்துருமா, இப்படி வந்துருங்க, கேமரா ஓடிங்க. சிவாய நம. இப்படி வந்துரு, இப்படி வந்து கேமரா ஓடிங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்று ஓடிங்க.
Okay okay.
இன்றைக்கி ஆறுமுக பூஜை ஒன்று இருக்குது, கருமாரி அம்மன் கோயில் புத்தர் போனோம்.
புத்தர்
வந்தனம் புரிந்தனம் வல்லவை மனோகரம் சந்ததமும் சிந்தையில் உறைந்திடும் கணேஸ்வரா. பார்வதி குமாரனே பக்தர்கருள் வீரனே, ஆர்வமுடன் வேண்டும் என்னை ஆட்கொள்ளும் கம்பீரனே. முக்கணன் புதல்வனே மூவிற்கு முதல்வனே, விக்கினங்கள் வாராமல் விலக்கிடும் பிரபாசனே. ஆனை முக தையனே ஆகரிப்பாய் துய்யனே, வேண்டுவோர்க்கு வரம் அருளும் தங்கமலர் கையனே. ஆனை முக தையனே ஆகரிப்பாய் துய்யனே, வேண்டுவோர்க்கு வரம் அருளும் தங்கமலர் கையனே. வந்தனம் புரிந்தனம் வல்லபை மனோகரம் சந்ததமும் சிந்தையில் உறைந்திடும் கணேஸ்வரா, உறைந்திடும் கணேஸ்வரா, உறைந்திடும் கணேஸ்வரா.
ஓம் சாலுவேசாய வித்மகே பட்சிராஜாய தீமஹி.
தன்னோ சரபேஸ்வர பிரச்சோதயாத். அஸ்தபாதாய வித்மஹே பட்சிராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே, அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாளுவேசா என்றே. சிறகிரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காயமை காத்தருளும் கருணாகரனே. பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. எமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி, ஓம் சூலினி தாயே போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.